ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பெண் குழந்தை ரொம்ப ரொம்ப வந்து தாக்கம்.
இன்னைக்கு அறிக்கை வந்திருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நீங்க சொன்ன மாதிரி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் ஒரு மாணவி அங்கே இருக்கின்ற வீட்டு வேலை செய்வதற்காக அந்த மாணவி சேர்க்கப்பட்டு அவர் பணிவிடை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது பல்வேறு துன்பத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். இந்த அரசு சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அந்த மாணவி காவல் நிலையத்திலே புகார் கொடுத்தும் அந்த புகாரின் அடிப்படையிலே வழக்கு தான் பதிவு செய்திருக்கார் ஒழிய அதுக்கு சம்பந்தப்பட்டவர்களை இதுவரை கைது செய்யவில்லை. அதற்கு காரணம் அவருடைய சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மருமகன் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருகிற ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைப்புள்ள மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும்.
சார், சுற்றுச்சூழல் வழக்கில்.